சீர்காழியில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி கல்யாண சீர்வரிசை போல் 60,000 ரூபாய் மதிப்பில் நிவாரணப் பொருட்கள் கருணை உள்ளத்தோடு வழங்கிய அதிமுக ஜெயலலிதா பேரவையின் மாநில துணைச் செயலாளர் கொடைவள்ளல் மார்க்கோனி வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மேலமாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த வெங்கடாச்சலம் பாஞ்சாலி வயதான தம்பதியினர். இவர்கள் சிறிய கூரை வீட்டில் வசித்து வருகின்றனர். இவர்களது கூரை வீடு 2 தினங்களுக்கு முன்னர் தீ விபத்தில் எரிந்து முற்றிலும் சேதமானது. இதுகுறித்து அறிந்த அதிமுக ஜெயலலிதா பேரவை மாநில துணை செயலாளர் மார்க்கோனி பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு கட்டில், பீரோ, எவர்சில்வர் பாத்திரங்கள், பூஜை பொருட்கள், நாற்காலி, போர்வை, பாய், தலையணை, கிரைண்டர் மற்றும் ஒரு மாதத்திற்கு தேவையான அனைத்து வித மளிகை பொருட்கள் என 60,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்களை நேரில் சென்று கருணையோடு வழங்கி ஆறுதல் கூறினார். இவருடைய செயலை குடும்பத்தார்கள் மற்றும் ஊர் மக்கள் நெகிழ்ச்சியோடு பாராட்டினார்கள். அப்போது நகர்மன்ற உறுப்பினர்கள் ராமாமணி, பாலமுருகன், ராஜேஷ், கிருஷ்ணமூர்த்தி, அதிமுக பொருளாளர் மதிவாணன், அதிமுக நிர்வாகிகள் பக்கிரிசாமி, லட்சுமி, செந்தில், ராஜசேகர், மோகன், கார்த்திக் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.